வணக்கம், உங்கள் galaxy krishnan. 2024 ஏற்றுமதிக்கு அதிக வாய்ப்புள்ள பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான முழுமையான வீடியோ எங்களுடைய Galaxy export zone YouTube சேனலுக்கு போய் பாருங்க. அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So first agriculture or raw products, இரண்டாவது ஃபுட் ப்ராடக்ட்ஸ், மூன்றாவது காயர் ப்ராடக்ட்ஸ், நான்காவது herbal products and herbal supplement, ஐந்தாவது spices and value added products, ஆறாவது sea food and value added products, ஏழாவது கார்மெண்ட்ஸ், எட்டாவது leather and value added products, ஒன்பதாவது ஈடபிள் ஆயில்ஸ், 10வது jute products, jute value added products. இத்தனை பொருட்களுக்கான வாய்ப்புகள் பல நாடுகளிலிருந்து நம்ம நாட்டுக்கு வர இருக்கு. ஸோ புதிதாக ஏற்றுமதியில் ஈடுபட நினைக்கிறவங்க இந்த வகையில் இருக்க அதாவது ப்ராடக்டை ட்ரை பண்ணுங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் தேவைப்பட்ட எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது License ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.